X plus 2y plus 3z is equal to 2 மற்றும் x minus y plus z is equal to 3 என்ற தளங்களின் வெட்டுக்கோடு வழி செல்வதும் 3, 1, -1 என்ற புள்ளியிலிருந்து 2/√3 தொலைவில் உள்ளதுமான தளத்தின் சமன்பாட்டை காண்க. ஸோ நமக்கு இங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து இரண்டு தளங்கள் கொடுத்துருக்காங்க. அதனுடைய வெட்டுக்கோடு வழியாகவும் செல்லுது நமக்கு தேவையான தளம். அது மட்டும் இல்லாம இந்த புள்ளிக்கு வந்து என்னது 2/√3 தொலைவிலும் நம்மளுடைய தளம் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு கண்டிஷனையும் வச்சு தான் வந்து நாம வந்து நமக்கு தேவையான தளத்தினுடைய சமன்பாடை வந்து கண்டுபிடிக்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்துட்டு இந்த வெட்டுக்கோடு வழி செல்வதனால நமக்கு எப்படி இருக்கும் நம்மளுடைய தளம் அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். அது எப்படி இருக்கும்னா நமக்கு x plus 2y plus 3z, இந்த பிளஸ் 2 இந்த பக்கம் வந்துடும். ஸோ மைனஸ் 2 பிளஸ் லாம்டா பெருக்கல் x minus y plus z minus 3 is equal to. இப்போ நம்ம வந்து இதை கொஞ்சம் லைட்டாக சிம்பிளை பண்ணிக்கலாம். அதான் எப்படி பண்ண போறேன் அப்படின்னா வந்து எக்ஸை வந்து வெளியில் எடுக்கிறேன். இங்கே எக்ஸை வெளியில் எடுத்தா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து 1 பிளஸ் லாம்டா பெருக்கல் எக்ஸ், அதே போல ஒய்யை வெளியில் எடுக்கிறேன் இங்கே. ஸோ 2 மைனஸ் லாம்டா பெருக்கல் ஒய், அதுக்கப்புறம் ஜெட்டை வெளியில் எடுக்கிறேன் இங்கே. ஸோ பிளஸ் 3 பிளஸ் லாம்டா பெருக்கல் ஜெட், அதுக்கப்புறம் கான்ஸ்டன்ட் எடுக்கிறேன் நான். ஸோ இங்கே ரெண்டு டைம்லையுமே என்னது மைனஸ் இருக்குது. அதனால என்ன பண்ணிக்கலாம்னா நம்ம மைனஸ் 2 plus 3 lambda is equal to 0. So இதை வந்து என்னது ஈக்குவேஷன் 1 அப்படின்னு எடுத்துக்கிறேன் நான். நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா நம்மளோட ஈக்குவேஷன் 1க்கும் இந்த புள்ளிக்கும் நடுவில் உள்ள தொலை வந்து 2/√3. ஸோ அதுக்கான கண்டிஷன் என்ன அப்படின்னு எழுதிக்கலாம். அந்த கண்டிஷன் என்ன அப்படின்னா வந்து நமக்கு இங்க எக்ஸுக்கு பதிலாக என்னது அந்த புள்ளியை சப்ஸ்டிட் பண்ண போறேன் நான் இங்க. ஸோ 1 பிளஸ் லாம்டா பெருக்கல் 3, அதுக்கப்புறம் பிளஸ் 2 மைனஸ் லாம்டா பெருக்கல் 1, இங்க ஜெட்டுக்கு பதிலாக மைனஸ் 1 போடுறேன். ஸோ மைனஸ் 3 பிளஸ் லாம்டா, ஓகே, அதுக்கப்புறம் மைனஸ் ஆஃப் 2 plus 3 lambda divided by square root of 1 plus lambda the whole square plus 2 minus lambda the whole square plus 3 plus lambda the whole square. இதனுடைய மட்டு மதிப்பு is equal to 2/√3. So இதுதான் வந்து என்னது ஒரு தளம் மற்றும் புள்ளிக்கு இடையே உள்ள தொலை வந்து இந்த மாதிரி இருந்து, அதாவது 2/√3 இருந்ததுன்னா இதுதான் வந்து நமக்கான கண்டிஷன். ஸோ இப்போ வந்து இதை சிம்பிளை பண்ணும்போது நமக்கு வந்து லாம்டாவோட வேல்யூ வந்து கிடைக்கும். ஸோ இப்போ வந்து அதான் பண்ண போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் இதை வந்து உள்ள மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து 3 பிளஸ் 3 லாம்டா, அதுக்கப்புறம் இங்கே வந்து என்னது 1ஆல மல்டிப்ளை பண்ணும்போது பிளஸ் 2 மைனஸ் லாம்டா, அதுக்கப்புறம் இங்கே வந்து என்னது நமக்கு மைனஸால பெருக்கும்போது நமக்கு மைனஸ் 3 மைனஸ் லாம்டா, அதுக்கப்புறம் இங்கே மைனஸால பெருக்கும்போது நமக்கு மைனஸ் 2 மைனஸ் 3 lambda divided by ஸ்கொயர் ரூட் ஆஃப் இதை எக்ஸ்பேண்ட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? 1 plus lambda square plus 2 lambda. Okay, so இங்கே 2 minus lambda square plus 4 plus lambda square minus 4 lambda. அதுக்கப்புறம் இங்கே வந்து என்னது? Plus 9 plus lambda square, இங்கே பிளஸ் மூவிரெண்டா 6 லேம்டா. ஓகே, ஸோ இக்க இதனுடைய மட்டு மதிப்பு is equal to 2/√3. இப்போ நமக்கு இங்கே வந்து என்னது? இங்கே 3 லேம்டா, இங்கே மைனஸ் 3 லேம்டா, இது ரெண்டு கேன்சல் ஆயிரும். ஸோ இங்கே மைனஸ் லேம்டா, இங்கே மைனஸ் லேம்டா. ஓகே, ஸோ இங்கே 3 2 5, இங்கே வந்து என்னது? மைனஸ் 3 மைனஸ் 2, அதுவும் நமக்கு கேன்சல் ஆயிரும். ஸோ நமக்கு பேலன்ஸாக என்ன நிற்கிது அப்படின்னா வந்து என்னது? இங்கே உள்ள ஒரு மைனஸ் லேம்டா, இங்கே உள்ள ஒரு மைனஸ் லேம்டா. ஸோ நமக்கு minus 2 lambda. Okay, so divided by இங்கே ஸ்கொயர் ரூட் ஆஃப் இங்கே நமக்கு என்னெல்லாம் இருக்குது? இங்கே இது ஒரு லேம்டா ஸ்கொயர், இது ஒரு லேம்டா ஸ்கொயர், இது ஒரு லேம்டா ஸ்கொயர். ஸோ நமக்கு என்னது? 3 லேம்டா ஸ்கொயர். ஓகே, அதுக்கப்புறம் இங்க மைனஸ் 2 லேம்டா. ஓகே, அதுக்கப்புறம் இங்க மைனஸ் 4 லேம்டா, இங்க பிளஸ் 6 லேம்டா. ஸோ 6 2 8, 8ல் 4 போச்சுன்னா நமக்கு 4 இருக்கும். ஸோ நமக்கு பிளஸ் 4 லேம்டா. ஓகே, அதுக்கப்புறம் இங்க 1 4 5, 5 9 14. ஸோ நமக்கு இங்க பிளஸ் 14. அப்புறம் மட்டு is equal to 2/√3. So நான் இப்போ என்ன பண்ண போறேன்னா அந்த மட்டை ரிமூவ் பண்றேன். அதுக்காக என்ன பண்றேன் அப்படின்னா வந்து ரெண்டு பக்கம் என்னது வர்க்கப்படுத்தும். ஸோ வர்க்கப்படுத்தும் போது என்ன ஆயிரும் அப்படின்னா வந்து இந்த மைனஸ் வந்து என்னது பிளஸ்ஸா மாறிடும். அதாவது என்னது நமக்கு 2ங்கிறது 4, லேம்டாங்கிறது லேம்டா ஸ்கொயர் டிவைடட் பை இங்கே வந்து என்னது நமக்கு இங்க ஸ்கொயர் ரூட் வந்து கேன்சல் ஆயிரும். ஸோ 3 லேம்டா ஸ்கொயர் பிளஸ் 4 லேம்டா பிளஸ் 14 is equal to இங்கே வந்து என்னது நமக்கு இங்க 2 அப்படியே எப்படி மாறிடும்? 4ஆ மாறிடும். ஸோ டிவைடட் பை இங்க ரூட் 3ங்கிறது என்னது நமக்கு 3 அப்படின்னு மாறிடும். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா இதை வந்து சிம்பிளை பண்ண போறோம். குறுக்கு பெருக்கல்ல இதை இந்த பக்கம் கொண்டு வர்றேன், இதை இந்த பக்கம் கொண்டு வர்றேன். ஸோ நமக்கு இங்க நாமூனா 12 லேம்டா ஸ்கொயர் அப்படின்னு கிடைக்கும். ஸோ இதை இங்க கொண்டு போகும்போது என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து நமக்கு நாமூனா 12 லேம்டா ஸ்கொயர், அதுக்கப்புறம் நானாங்கா 16 லேம்டா பிளஸ் 14 நாங்கா நமக்கு 56. ஓகே, ஸோ நமக்கு இப்போ என்ன கிடைக்கு அப்படின்னா வந்து இந்த 12 லேம்டா ஸ்கொயரும் இந்த 12 லேம்டா ஸ்கொயரும் வந்து கேன்சல் ஆயிடுச்சு. ஸோ இப்போ நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா வந்து இதுல இருந்து 16 லேம்டா பிளஸ் 56 is equal to 0, which implies 16 lambda is equal to minus 56, which implies lambda is equal to minus 56 by 16. So நம்ம என்ன பண்ணலாம்னா இதை வந்து 8ஆல கேன்சல் பண்ணால் நமக்கு இங்கே ஈரெட்டா 16, அப்புறம் ஏழெட்டா 56. ஸோ இதில் நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா வந்து லேம்டாவோட மதிப்பு வந்து மைனஸ் 7/2 அப்படின்னு கிடைச்சிருக்கு. இதை வந்து நம்ம வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து ஈக்குவேஷன் 1ல வந்து சப்ஸ்டிட் பண்ண போறோம். ஸோ நம்ம சப்ஸ்டிட் பண்ண என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து x plus 2y plus 3z minus 2, இங்கே லேம்டா பதிலாக மைனஸ் 7 பை 2 பெருக்கல் x minus y plus z minus 3 is equal to 0. ரெண்டு பக்கம் என்ன பண்ணுறேன் அப்படின்னா வந்து ரெண்டால வந்து நான் மல்டிப்ளை பண்ணுறேன். நான் மல்டிப்ளை பண்ண என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து நமக்கு 2x plus 4y plus 6z minus 4 கிடைக்கும். ஸோ இந்த மைனஸ் 7 வந்து என்னது நமக்கு உள்ள கொண்டு போய் பெருக்க போகிறோம். இந்த ரெண்டு வந்து என்னது ஆல்ரெடி நமக்கு கேன்சல் ஆயிருக்கும். ஸோ மைனஸ் 7x plus 7y minus 7z plus 21 is equal to 0. Okay, so நம்ம வந்து இப்போ இதை வந்து கொஞ்சம் சிம்ப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இங்கே 2x இருக்குது, இங்கே மைனஸ் 7x இருக்குது. ஸோ நமக்கு என்ன கிடைக்கும்? மைனஸ் 5x அப்படின்னு கிடைக்கும். ஸோ இங்கே வந்து என்னது 4y இருக்குது, இங்கே 7y. So நமக்கு பிளஸ் 11y அப்படின்னு கிடைக்கும். ஸோ இங்கே 6z இருக்குது, இங்கே மைனஸ் 7z இருக்குது. ஸோ நமக்கு மைனஸ் இசட் கிடைக்கும். இங்கே 4 இருக்குது, இங்கே வந்து என்னது 21 இருக்குது. ஸோ நமக்கு என்ன கிடைக்கும்? பிளஸ் 17 is equal to 0 அப்படின்னு கிடைக்கும். ஸோ மொதல் டைம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா வந்து எப்பயுமே நம்ம வந்து மைனஸ்ல வச்சுக்க மாட்டோம். அதனால என்ன பண்றேன்னா வந்து மைனஸால வந்து ரெண்டு பக்கமும் என்னது மல்டிப்ளை பண்றேன். பண்ணும்போது நமக்கு என்ன ஆயிரும் அப்படின்னா வந்து இது 5x minus 11y plus z minus 17 is equal to 0 அப்படின்னு நமக்கு கிடைக்கும். இதுதான் நமக்கு தேவையான தளத்தினுடைய சமன்பாடு. அதான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.